உன்னால் என்ன முடியும் என்று உனக்கே தெரியாது. உன் சக்தியை நீயும் தெரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது. நீ தேடும் சிகரம் தூரமில்லை, நடப்பதை நிறுத்தாதே. சிறு துளிதான் இங்கே கடலாகும், நம்பிக்கை இழக்காதே. கொஞ்சம் தூரம் தான்ப்பா, நடப்பமடா நடப்பமடா. நாளை பற்றி கனவு காணாமல் இன்றைய இந்த பொழுதிலே வாழ்ந்து முடிப்பமடா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிரினக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இது என்னுடைய பயணம் ஆரம்பமாகி இன்றைய தினம் எட்டாவது நாள் எட்டாவது நாள் பயணம் ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றேன். சிமி ஸ்ரீலங்கா பாகமன அப்படிங்கிற எங்களுடைய இந்த தலைப்புல பெய்து கொண்டு இருந்துச்சு இந்த பயணம். இப்போ இன்றைக்கு ஆரம்பமாயிருச்சு. ஏழும் ஐம்பது மணிக்கு ஆறு ஐம்பதுக்கு பயணம் ஆரம்பமாகிருச்சு. என்ன நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா இருபதாம் திகதி இருபதாம் திகதி ஆறும் ஐம்பதுக்கு பயணம் ஆரம்பமாகிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், தவக்கல் அலல்லான்னு சொல்லி அல்லாட்ட வேண்டிக் கொண்டு பயணத்தை ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட துவாக்களையும் சேர்த்துங்க இந்த பயணம் சிறப்பாக முடியதுக்கு. நேற்றைய தினம் நாற்பது கிலோமீட்டர்கள் நடந்துட்டு இப்போ நான் இந்த இடத்துல இருந்து குடுவோயான்னு சொல்லி அந்த இடத்துக்கு தான் போறது. இப்போ லுணுகம் விஹர லுணுகம் விஹர என்ற இடத்துல இருந்து இப்போ குடுவோயா அப்படிங்கிற இடத்துக்கு தான் பயணம் பெய்து கொண்டு இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோ பதிவால பாருங்க. நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது லுணுகம் விகர ஜங்ஷன். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த வலது இடது பக்கமாக பஸ் ஸ்டாண்ட், வலது பக்கமாக கத்தரகம நோக்கிய பயணம் போயிடும். கத்தரகமைக்கான ரோட் வலது பக்கமாக. இப்போ நேராகத்தான் என்னுடைய பயணம், எங்கட பயணம் நேராகத்தான் போகணும். கத்தரகமைக்கு பதினெட்டு தசம் எட்டு கிலோமீட்டர்கள் இருந்துச்சு கத்தரகமைக்கு. இந்த வழியாகத்தான் கத்தரகமைக்கு போகணும். நாங்கள் நேராகத்தான் பயணத்தை போக வேண்டி இருந்துச்சு. வெள்ளவாயிலிருந்து எங்களோட சகாக்கள் கொஞ்சம் வந்துருச்சு. வெள்ளவாயிலிருந்து கண்டாயம் இறங்குது எங்களை பார்க்கறதுக்காக சொல்லி மிசால வெள்ளவாய்க்கு வந்து சொன்னா ஒரு சப்போர்ட் கட்டாயம் வந்துடுவோமா? அதேதான் வெள்ளவாய சகாக்கள் எங்கட வெள்ளவாய பாய்ஸ் செட் உண்டு அப்படியே வந்துருச்சு. அவங்க இது கத்தரகமைக்கு வந்தால் கத்தரகமையிலிருந்தே கெஸ் பண்ண வீடியோ ஃபாலோ பண்ணி கொண்டு இருந்தால் எங்கே வச்சு ஆளை பிடிச்சலும் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த இடத்துல வந்து ஆளை சந்திச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இப்படியே போக வேண்டியதான். இந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே சப்போர்ட் கிடைச்சிக்கொண்டு இருந்தேன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளவாய் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாளைக்கு வெள்ளவாய் வந்து சேர்ந்துரு இன்ஷா அல்லாஹ். உணவுக்காக இந்த ஹோட்டலில் ஏதாவது இருந்தால் சாப்பிட்டு விட்டு பயணத்தை ஆரம்பிப்போம்.
இந்த முச்சந்தியிலிருந்து இருபத்தி ஐந்து தசம் ஆறு கிலோமீட்டர்கள் போக வேண்டியிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ஷ சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் மஹிந்த ராஜபக்ஷ. அதுக்கு போகணுமாக இருந்தால் இந்த முன்னது ஜங்ஷன்ல இருந்து இடது பக்கமாக போகணும். இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் லுணுகம்விலையில தான். லுணுகம்வில இன்னும் தாண்டி போகல, இன்னும் கொஞ்சம் தூரம் போகும். இந்த இடத்துல இருந்து நாங்கள் நேராகத்தான் பயணிச்சோம். இடத்துல விளாம்பழ மரம். இந்த இடம் ஃபுல்லாவே நான் இப்போ கடந்து வந்த சகலதுமே விளாம்பழம். இந்த விளாம்பழ மரம் எரிச்சி இடத்துல யானையும் எரிச்சி. இப்போ விளாம்பழத்தை பாருங்க, ரோட்ல போற இடமெல்லாம் விழுந்து கிடக்குதப்பா. விளாம்பழம் எவருமே கணக்கெடுக்கான். இது இந்த விளாம்பழம் குஞ்சு விளாம்பழம், ஓட்ட ஓட்ட விளாம்பழம் ஒன்று. இந்த விளாம்பழத்தை பாரும் ஐயா, சுவைத்து பார்ப்போம் ஐயா. டொக்கு யானைக்கு பிடித்த உணவுடா, எனக்கு ஒன்று கிடைத்ததடா. மாஷா அல்லாஹ், கொல்ட்டி சாமன் உண்டேவா. ஏ விளாம்பழம் ஒன்று கிடைத்து விட்டது. விளாம்பழம், ஓ my God, நினைப்பதெல்லாம் உள்ளுக்கு பச்சை. அரவாசி வலுத்து அரவாசி பச்சை ஹபீபி. ஃபுல் ஜானவராமி ஜோன். யாரோ போல் நான் உன்னை பார்க்கிறேன், புலாங்க பழத்தை தின்ன போகிறேன். அருமை அருமை, இதுக்கு மேல தின்ன முடியாது லுக்கு பச்சை. எனக்கு ஃபேவரிட்டு, பிடிச்சது ஃபேவரிட்டு. தின்னு தின்னு போனா யானை என்ன முட்டு. என்ன செய்திகள்? என்னடா அப்பா, என்னடா இவன் கதை? இவனும் காலையில் இருந்து மாலை வரை நடந்தே செல்கிறான். ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் விளங்கவில்லை. இந்த ஊர் முழுவதும் இந்த ஊர் முழுவதும் விளாம்பழ மரமாகவே கிடக்கிறது. வேப்ப மரம் விளாம்பழ மரமாகவே கிடக்கிறது. பாதையில் எந்த ஒரு ஜீவனும் இல்லை. இருந்து விட்டு இருந்து ஒரு வாகனம் போகும். இரண்டு பக்கங்களும் மரமால் சூழப்பட்டு நடுவுள்ளாவே நிழலாக காணப்படுகிறது. இந்த நிழலின் மத்தியிலே என்னுடைய பயணம். நான் நடுவில் கத்துகிறேன். எனக்கென்றால் ஒன்றும் புரியவில்லை. நான் ஏன் இப்படி கதைக்கிறேன் என்றால், தனியாக பயணிப்பது பயணித்து பாருங்கள். தனிமை நிலையானதே, தனிமை இனிமையானதே. நல்ல சூண்டானே. அப்ப என்னடாப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான்ப்பா. நடப்பமடா நடப்பமடா. நாளையை பற்றி கனவு காணாமல் இன்றைய இந்த பொழுதிலே வாழ்ந்து முடிப்பமடா. என்னடா இரு பக்கங்களும் காடாக கிடக்கிறது. யானை வந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் யானை என்று கூறிவிட்டு வாலைக்கும் சலாம் என்று போக வேண்டியதுதான். <laughs> உன்னால் என்ன முடியும் என்று உனக்கே தெரியாது. உன் சக்தியை நீயும் தெரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது. நீ தேடும் சிகரம் தூரமில்லை, நடப்பதை நிறுத்தாதே. சிறு துளிதான் இங்கே கடலாகும், நம்பிக்கை இழக்காதே. மீண்டும் மீண்டும் பாதம் பட்டால் பாதை கூட பாதையாகும். முன்னால் வைத்த காலை நீயும் பின்னால் எடுக்காதே. பூக்கள் பூக்க வேர்கள் தேவை, வெற்றிக்கிங்கே வேண்டும் வேர்வை. உன் கைரேகை தேய்ந்தால் கூட உழைப்பதை நிறுத்தாதே. அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே. அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே. கஷ்டங்களை தாங்கு வெற்றி ஒன்று, மேடு பள்ளந்தானே வாழ்க்கை இன்று. நடந்திடும் என்று நம்பி நில்லே, கனவுகள் காணு தூக்கம் கொண்டு. முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இம்மை அவிழ்த்து விடும். இடுக்கண் இடுக்க அழுது அழுது ஏலா ஏலா ஏலா. எப்படி பாட்டு என்ன கொண்டு தானே சூனு போத்துக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அறிவினால் காற்றொழில் என்று கருதற்க கையினால் மேற்தொழில் ஆங்கே மிகும் என நான் பாடசாலையில் படித்திருக்கின்றேன். அது என்னவென்றால், நாம் செய்கின்ற வேலையை அது அறிவு, அது உயர்ந்தது, அந்த தொழில் உயர்ந்த தொழில், இந்த தொழில் தாழ்ந்த தொழில் என்று பார்க்காமல் நாம் செய்யும் வேலையினை சிறப்பாக செய்து முடித்தால், சந்தோஷமாக செய்து முடித்தால் அதுதான் செய்யும் தொழிலே தெய்வம். சிறப்பாக செய்ய வேண்டும். எதற்காக கூறுகிறேன் என்றால், இவ்வளவு தூரம் இவ்வளவு கஷ்டமான நிலையிலும் சந்தர்ப்பத்திலும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி ஒரு ஆட்டா வருகிறது, என்னை நோக்கி ஒரு ஆட்டா வருகிறது. அப்படியே திரும்பி பாருங்கள், திரும்பி பாருங்கள், திரும்பி பாருங்கள். இது எந்த ஊரு சகாக்கள், எந்த ஊரு சகாக்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்திகள்?
நடக்கிறீங்களா?
சுகமாயிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் எவ்வளோ நான் ஓடி வந்தேன், ஓடி வந்தேன் என்ன கால் திமித்தி கொண்டோ.
ஆ ஓகே. இல்லை, எனக்கு பேரலைஸ்.
ஆ
எனக்கு ஃபோட்டோ நடிக்கணும் மகன்.
இப்போ பிடிச்சவங்க.
வேண்டாம். இல்லை இல்லை இல்லை,
இது எங்க ஊரு மாமா? வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
இது வந்து தனமல் வேலை.
சலாம் அலைக்கும். நீங்க எங்க ஊரு?
நாங்கள் வெளிமலை குருத்தலாவ
வெளிமடையில். வெளிமடையிலேருந்து இது மூணாவது ஆட்டா அப்படியுமே இன்றைக்கு
குருத்தலாவ
நாங்க விடிய வந்துட்டோம்.
குருத்தலாவ.
எங்க நாங்க நேத்து உங்களோட வீடியோ பார்த்தோம்.
அடிக்க போட்டோ அடிக்க.
எனக்கு இந்த நேரம் ஒரு கவிதை ஒன்று தோன்றுகிறது. வைரமுத்து அவர்கள் எழுதிய கவிதை ஒன்று. அந்த கவிதை என்ன சொன்னா, ஒவ்வொருவரும் என் என்னுடைய இந்த பயணத்தில் ஒவ்வொருவருடம் என்னை சந்திக்கும் போது என் மனதில் எழும்புகின்ற ஒரு கவிதை, ஒரு குட்டி கதையும் கூட. கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய அந்த கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த கவிதை எப்படிப்பட்டதென்றால், ஒரு எறும்புகளிடத்தில் மனிதர்கள் போய் பேசுகின்ற ஒரு விடயத்தினை அவர் கவிதையாக எடுத்து இருக்கின்றார். அந்த கவிதை இதோ உங்களுக்காக. எறும்புகளே எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, உலகின் மிகச்சிறிய பூச்சி இனமே, உலகில் மிகப்பெரிய ஆச்சரியமே, உலகின் மிகச்சிறிய பூச்சி இனமே, உலகில் மிகப்பெரிய ஆச்சரியமே, உங்களோடு சிறிது நேரம் கதைக்க வேண்டும், செவி சாய்ப்பீர்களா? உங்களோடு சிறிது நேரம் கதைக்க வேண்டும், செவி சாய்க்கிறீர்களா என கேட்ட பொழுது எறும்புகள் எறும்புகள் கூறுகிறது, நின்று பேசி நேரம் கழிக்க நான் ஒன்றும் மனிதரில்லை, நின்று பேசி நேரம் கதைக்க நான் ஒன்றும் மனிதரில்லை, வேண்டுமென்றால் எம்மோடு கூட வாருங்கள், பேசிக்கொண்டே நகர்ந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த சுருக்கம் என்னன்னு சொன்னடா, மனிதன் நின்று பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணி கொண்டு இருப்பானுங்க. ஆனா எறும்புகளாகிய நாங்க அந்த நேரத்தையும் உழைப்புக்காக பயன்படுத்தி கொண்டு நேரத்தை வீண் விரயமாக்காம போற அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த கவிதை எனக்கு ஞாபகம் வந்து என்னன்னு சொன்னடா, சோமி நீ மனிதனாக இருஜ பார்க்காத, அந்த எறும்பு சொன்ன மாதிரி உன்னோட பாதையை தேர்ந்தெடுத்துட்டு நீ பயணிச்சு கொண்டு இருச்சு, உன்னோட இலக்கை அடையும் வரங்காட்டிலும் இந்த பயணத்தை பயணிச்சு கொண்டு ஏறி அல்லாட இருப்பையில இன்ஷால்லா உன்னோட பயணத்தை அடைஞ்சு முடியலும். உன்னை தேடி வார உன்னோட உறவுகள் உன்னை அன்புக்காக தேடி வார, உன்னோட அதிசயத்தை பார்த்துட்டு போகிறதுக்குன்னு சொல்லி வார அவங்களுக்காக இந்த சிறிது நேரத்தை அவங்களோட மன நோகாத வரையில அவங்களோட பேசிட்டு எவ்வளோ அவசரமா அந்த இடத்துல இருந்து போயிடுமோ அவ்வளோ அவசரமா பெய்த்துரு அப்படின்னு சொல்லி இந்த ஊரு மேல வச்ச வாதம் அப்படின்னு மாதிரி இந்த ஊரு ஃபுல்லா ரெண்டு பக்கமுமே ஆடு ஹபீபிஸ், இரண்டு பக்கங்களும் காடு, மத்தியில் ரோடு, இப்படிப்பட்ட ஒரு ஊரு. <laughs> தொகுதி காரியாலயம் போகர் என்னடா பாஸ், பீட் ஆஃபீஸ் போகஹவெவ, போகஹவெவ அது தமிழ்ல போட்டுருச்சு தொகுதி காரியாலயம் போகஹவன்னு போட்டுருச்சு. என்னடாப்பா என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, ரோட்டுல நானும் நடக்கிறனே, இங்க போய் முடியும் தெரியலையே, தெரிஞ்சால் வீடியோவை பாருங்கோ, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கோ. ஓ ஆ சிரிப்பதோடு மட்டும் நிறுத்துங்கள், இவனுக்கு எந்தியோ ஆகி என்று சிந்திக்காதீர்கள். சிரிப்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள், இவனுக்கு எந்தியோ ஆகிட்டென்று யோசிக்காதீர்கள். தனிமையில் நானும் பயணிக்கிறேன், காட்டு வழி பாதையில் பயணிக்கிறேன். இவனுக்கு ஏதோ ஆகிட்டென்று நினைக்காதீர். சந்தோஷத்துக்காக பாடுகிறேன், உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கும் பாடுகிறேன். நான் இந்த ஊரை பற்றி கூற ஒன்றுமே இல்லை. இரண்டு பக்கமாகவும் காடு, காட்டுக்கு மத்தியில் ரோடு, ரோட்டினில் நீ ஓடு. பஸ்ஸுக்காரன் வாரான் டோப்ப போட்டு கொண்டு கண்டா விலங்கல்ல இன்றைக்கு சோமி சூனாகி என்று நீங்க நினைச்சதுக்கு ஏழும். சௌமி ரெண்டு நாளா ஃபுல்லா டயர்டு, இன்றைக்கு சௌமி மெதுவாக நடக்கிய ஃபுல்லா ரோடு ஃபுல்லாக நிழலு. என்னடா என்னடா வீடியோவை நிறுத்த முடியவில்லை, என்னுடைய வாயை மூடவும் முடியவில்லை. பேசிக்கொண்டே போகிறேன், பேசிக்கொண்டே போகிறேன். டடன் டன் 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 டன்டா. முன்னாடி பாருங்கள் காடு, நடுவிலே ஒரு ரோடு. முன்னாடி பாருங்கள் காடு, நடுவிலே ஒரு ரோடு. இத்துடன் பாடலை நிறுத்திக் கொள்கிறேன். தொண்டை தண்ணி வத்துகிறது. மணியோ ஒன்பதும் பன்னிரண்டு. ஹஹா ஹஹா. இப்ப வெளிமடையிலிருந்து வந்தவர்கள் எனக்கு தண்ணீர் பானம் தந்தார்கள். நான் அதனை குடித்துவிட்டு பயணத்தை ஆரம்பித்து போய்கொண்டிருக்கிறேன். இந்த பயணம் ரஹூர டீச்சர் கோல் அவரோட பேச போற பாத்துக்கோங்க. ரஹூர டீச்சர் செல்லுங்க டீச்சர், அஸ்ஸலாமு அலைக்கும் டீச்சர். அதுதானே டீச்சர் நீங்க பார்க்கணும் தானே டீச்சர், ஃபேஸ்புக்ல டீச்சர். இன்ஷா அல்லாஹ் டீச்சர் துவாக்களை சேர்த்துக்குங்க டீச்சர். இன்ஷா அல்லாஹ் டீச்சர் பெரிய குரு பொண்ணு பார்க்க வாராமா டீச்சர், வாங்க டீச்சர். சந்தோஷத்துல தான் டீச்சர் உங்களோட இப்படி பேசிய டீச்சர். சரி டீச்சர் நான் போன வச்சியன் டீச்சர். ఎందుకంటే இவனு கால் பண்ணின டீச்சர் வேணா. ரைட் டீச்சர் வச்சேன் டீச்சர். இந்த தஹூர டீச்சர் எங்களோட ஸ்கூல் ஸ்டாஃப், எங்களோட பொக்கு எங்க என்ன படிச்சு தந்த டீச்சர் உண்டு. நான் ஹோல்ட் பண்ணி சுகாமி விசாரிச்சு அவ சொல்லியா இந்த சௌமி எங்க போனாலும் இவன் இப்படி, ஏனி ஸ்கூல் போனாலும் இப்படி, படிச்சு ஆழத்துலயும் இப்படி, படிச்சு குடுக்கி ஆழத்துலயும் இப்படி. எனக்கு நான் விளங்கலேண்டி.
சுகம் தானே நான் வாழ்க்கையே. This minute is happiness, tomorrow this is life. இந்த நிமிஷத்தை நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துடும். எங்களால் எத்தனை பேரை சந்தோஷப்படுத்தலுமோ அத்தனை பேரை நாங்கள் சந்தோஷப்படுத்திடணும். எங்கட அழுக இன்னொத்தனை சந்தோஷப்படுத்தினாலும் எங்கட சிரிப்பு இன்னொத்தனை கவலைப்படுத்திடப்படாதுன்னு சொல்லி தாரம் சொன்ன அவன் சின்ன சின்ன மீசையோன்னு வச்சுக்கோ நிற்பான். சார்லி சப்ளின், சார்லி சப்ளின் சொன்னது. யால தேசிய பூங்கா வனராச வனசீவராசியல் பாதுகாப்பு திணைக்களம். யானது யால தேசிய பூங்கா லுணுகம் வெஹர பிளாக் ஆறு முற்றா தடை செய்யப்பட்டுச்சு இந்த விஷயங்கள் எல்லாம். இது யாழையோட வாழை யாழையோட இது ஆறாவது பக்கம். பிறகு இந்த இடத்துல இருந்து நம்ம ரெண்டு கிலோமீட்டர் போகணும், ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் போகணும் தனமல்வில டவுனுக்கு. தனமல்வில டவுனில் இருந்து தனமல்வில டவுனில் இருந்து நாங்கள் இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட போகணும். குடா ஓயா, குடா ஓயாவுக்கு பார்ப்போம். அங்கே டவுனுக்கு போய்த்து நான் வீடியோவில் சந்திச்சு. இது இப்போ குறும்பை குடிச்சதுக்கு நிப்பாட்டின இந்த லொக்கேஷனில் அப்படியே குறும்பையை குடிச்சிட்டு குறும்பை குடிச்சிட்ட கோம்பை வச்சிருச்சு. யால தேசிய பூங்கா பிரிவு ஆறு லுணுகம் லுணுசும் வேற லுணுகம் வேற லுணுகம் வெஹர யால நேஷனல் தேசிய பூங்கா என்ட்ரன்ஸ். குரங்கையா குரங்கையா தொப்பியை போடுமையா. குரங்கு குரங்கு இல்லையாச்சும் அதை விட பெரிய குரங்கு கொண்டு போகணும். தனமல்வில தனமல்வில வந்துட்டேன். தனமல்விலையில இருந்து நாம் கொஞ்சம் தூரம் போகணும், பதினஞ்சு கிலோமீட்டர் மட்டும் போகணும் போகணும். வாகனம் இதெல்லாம் ஒன்லி வந்தா சரியா இந்த இடத்துல இருந்து வெள்ளவாய்க்கு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர், உடவளவு நாற்பது கிலோமீட்டர், வெள்ளவாய் முப்பத்தி அஞ்சு. இன்ஷா நாளைக்கு தான் வெள்ளவாய் நோக்கிய பயணம் ஆரம்பமாகணும். தனமல்வில தனமல்வில பேருந்து நிலையம், தனமல்வில பேருந்து நிலையம். இங்கிருந்து கொமர்ஷியல் வங்கிக்கு போய் பணத்தையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய பயணத்தை தொடர்ந்து நடக்க வேண்டியதுதான். தொடர்ந்து நடக்கணும். வைத்தியசாலை தன தனமல்வில தன்சல் கொடுத்து கொண்டு இருந்துச்சு ஃபுல்லா.
யானை வார ஒரு ஏரியா தான். யானை வார ஏரியால தான் போயிட்டு இருக்கு. தீ மருவ வாங்கோ. அலி அலிமங்கட ஆரம்ப ஸ்டார்டிங் எலிஃபண்ட் கொரிடோர். இதுக்கு மேலே யானை தான் ஸ்டார்டிங் எலிஃபண்ட் கொரிடோர். இதுக்கு பிறகு யானை கொண்டா மாறி கொண்டு இருக்கு. இன்ஷால்லா பார்ப்போம் எந்த நிலவரம் பண்ணு. அலிவங்குவ அலிவங்குவைக்கு மேலே தான் இது போடுறது. இந்த யானை என்ன அடக்கி ஒரு பொம்பளை நோக்குள்ளால வாரண்டிய பிச்சை போயிட்டு இருக்கு. ஆனால் அது பயப்படிய மாதிரி ஒன்றும் இல்லை. இது இந்த இடத்துல இது யாழை தேசிய பூங்கா. இந்தியன் ஓ லுணுவம் வேற ஃபுல்லாக கரண்ட் அடிச்சு வச்சிருச்சு. யானை வராத மாதிரிக்கு யானை வராத மாதிரி இங்கெல்லாம் இங்கெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக கரண்ட் கம்பி அடிச்சிருச்சு. இந்த லொக்கேஷன் தாண்டினத்தோட நான் கால் பண்ண சொன்னேன். இப்போ தாண்டிட்டு நான் கொஞ்சம் தூரம் போனால் ரூமு போய் தரணும். இது இப்போ சரியாக இந்த லொக்கேஷனில் இப்போ அலிவாங்கு வேண்டிய இடத்த தாண்டி கடந்து வந்துட்டேன். இப்போ இனிமேல் கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த இடத்துல இந்த இடம் இந்த இடம் ரெண்டுமே ஃபுல்லாகவே காடு. இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் காடு, நடுவால தான் இப்போ பயணம் வைத்து கொண்டு இருந்துச்சு. இந்த ரோடெல்லாம் ஃபுல்லாக யானை மாறி இது இப்போ செல்லி வாய மூடல்ல இந்த இடம் கிளையெல்லாம் உடச்சிட்டு போய் தெரிஞ்சு யானை ஃபுல்லாகவே. இந்த ரோட் ஃபுல்லாகவே யானை கிராஸ் பண்ணி இந்த ரோடு இந்த ரோட்ல இருந்து அந்த ரோடு வரையும். இது பகல் நேரத்தை பிடிச்சி வந்த ரீசன் என்னன்னா யானை எல்லாம் உள்ளுக்காக இறைச்சும் அப்படின்றதால இந்த ரோட்ல எல்லாம் பயணிக்கும் போது அதிகாலையில அந்தி மாலையில ரெண்டு நேரத்திலையும் பயணிச்சது மிகவும் ஆபத்துக்குரியது. ஏனண்டா கரடி யானை சிறுத்தைகள் எல்லாம் இந்த ரோடை க்ராஸ் பண்ண பண்ணுறதால அதனால தான் இப்போ உடனே நாங்கள் ஓ இது இந்த ரோட் ஃபுல்லாகவே யானை சிறுத்தையெல்லாம் மாறிய ரோட். நான் ரெண்டு மூணு தடவை எடுத்துட்டு இது பாருங்க, இந்த ரோடு ஃபுல்லாகவே அந்த இடத்துல யானை மரமெல்லாம் முறிச்சு போட்டுருச்சு. அந்த சைடில் நான் வீடியோ எடுத்து அது சேவ் ஆகி இல்லை. ஃபுல்லாகவே யானை குருசாகிற இடம் தான் இது. யானை சிறுத்தை இது பகல் நேரம் அதுக்காகத்தான் பயணிச்சது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இது எங்கிருந்து வர வெள்ள வாயில் ஹத்தரகமைக்கு போகிறோம். இது இப்போ நான் தங்குறது குட ஓயவா? குடா முன்னுக்கு தானே? குடாவில் நான் இங்கே தங்குறேன். வெள்ளவாய ஜீரோ செவன் சிக்ஸ் வீடியோவில் என்ன இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்க, வாழை மர தோப்பு. இப்போ நான் நடந்து வந்த அந்த கன தூரம் ஃபுல்லாகவே வாழை மர தோப்பு. මෙතන ඉඳන් ටෝමේට කිලෝමීටර් කොච්චර තියෙන්නේ?
ඔව් මොඩ උදාවට කිලෝමීටර් මාරක් හදනකම් මම
කුඩ කුඩ කුඩා ඔයකට භාගය. හරි, thank you. පාලමක් තියෙනවා කියලා කිව්වා. පාලම තියෙනවා.
பாருங்க, ஃபுல்லாக வாழை மரம், கண்ணு கெட்டுற தூரம் ஃபுல்லாகவே வாழை தான். இந்த வார வழியில் ஒரு சந்தி உண்டு, ஜங்ஷன் உண்டு. இது என்ன ஜங்ஷன் என்ன விலை இல்லை. நல்ல மர நிழல்களோட தனமங்கலம் உவா குட உவா குட ஓயா உவா குட ஓயா ஜங்ஷன் இது. குடா ஓய பாலம், குடா ஓய பாலம் இது. இன்னொரு கிலோமீட்டர் தூரத்தில் எங்களுக்கு கெஸ்ட்டுக்கு போய்த்துறேன் ரூமுக்கு. ரூமுக்கு வந்துட்டேன். சரியாக குடா ஓயா ஸ்கூல் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இந்த ரூம் இருந்துச்சு. இப்போ இந்த ரூமில் தான் தங்கியது. இன்றைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியேன். இந்த ரூமுக்கு வந்த உடனே முதலாவது என்ன செய்த அப்படின்னு சொல்லியதை நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வீடியோவில் தாரேன். முதலாவது வேலை உடுப்பெல்லாம் இப்போ இன்றைக்கு மூணு செட் உடுப்புமே ஊற்ற இந்த மூணு செட்டையுமே இப்போ கழுவி போடணும். இப்போ அதோட சார்ஜுக்கு போடணும். சார்ஜுக்கு போடியதை வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு உடுப்பை கழுகிட்டு வருவோமேண்ணா. இது இன்றையத்தில் பகல் சாப்பாடு. பகல் சாப்பாடு பிலாக்கா கறி, பிலாக்கா கிழங்கு, மீன் பொரிச்சு, ஆற்று மீன் பொரிச்சு, மாங்காய், அம்பரலக்கா, அடுத்தது வட்டக்கா, கொச்சிக்காய், பப்படம்.
இப்போ நீங்கள் பார்த்தோன்னு ரிஜி சகால வீடியோ என்னோட ஓல்டு வீடியோ. இதில் நாங்கள் இந்த day six seven eight nine ten video நாங்கள் யூடியூப்பில் அப்டேட் பண்ணிருச்சல. அதனால தான் நான் இப்போ அப்டேட் பண்ணியது. யூடியூப்பில் ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் அப்டேட் பண்ணியேன். சாரி. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு இதில் சுவாரஸ்யம் விளங்கிருச்சும். நாளைய நாள் வரப்போகிற வீடியோ இதை விட பயங்கரமான ஒரு வீடியோ வரும். லுணுகம்விஹர் அந்த யானை காட்டுக்குள்ளே தனியாக போகிற ஒரு வீடியோ, அது இன்னும் குவாலிட்டியாக இருக்கும், பாருங்கள்.